ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் சுந்தரகாண்டம் கதைகளை பார்க்க போகிறோம். அந்த வகையில் கதை போன வாரம் எதோட முடிந்ததுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ராமர் கதையை கேட்ட சீதை பரவசமாயிட்டாங்க. யார் இந்த கதையை சொன்னதுன்னு அழுதாங்க. அனுமன் இதற்கு மேல் மறைந்திருக்கிறது சரியில்லைன்னு சொல்லிட்டு சீதை முன் தோன்றினார். அனுமன் உருவத்தை பார்த்து திகைத்த சீதை ராவணன் வேறு வேடத்தில் வந்திருக்கிறானோன்னு என்று சந்தேகப்படுறாங்க. அதை உணர்ந்த அனுமன் ராமன் கொடுத்துவிட்ட மோதிரத்தை எடுத்து சீதையிடம் காட்டினார். இப்ப நம்ம இதோட தொடர்ச்சியை பார்க்க ஆரம்பிக்கலாம். சீதை அனுமன் கொடுத்த மோதிரத்தை பார்த்து அனுமன் மேல நம்பிக்கை வந்தது. அந்த மோதிரத்தை பார்த்ததுமே அவங்களுடைய பழைய ஞாபகம்லாம் வர ஆரம்பித்தது. அந்த மோதிரத்தை பார்த்து பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்த அனுமன், மோதிரத்துக்கே இப்படி ஆயிட்டாங்களே, அண்ணலை பார்த்தால் எவ்வளோ சந்தோஷமாயிருவாங்க, இவங்களை உடனே அண்ணல் முன்னாடி போய் நிப்பாட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என் தோள் மீது ஏறி உக்காருங்க அப்படின்னு சொல்லி சீதை முன்னாடி மண்டியிட்டு உட்கார்றாரு அனுமன். உன்னால் எப்படி என்னை சுமந்து செல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது சீதையோட முகம். தயங்காதீங்க தாயே, இது என்னுடைய உண்மையான ரூபம் அல்ல. இந்த அரக்கியர்கள் கண்ணில் படக்கூடாதுங்கிறதுக்காக என் உருவத்தை நான் சின்னதாக்கி வச்சிருக்கேன். உங்க முன்னாடி என் உருவத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நொடியில வானளவு உயர்ந்து தன் உருவத்தை பெருசாக்கி காட்டினாரு. தேவர்கள் கொடுத்த வரம் தான் இவ்வளவு திறன் என்றபடி சீதை முன் அனுமன் விஸ்வரூபம் எடுத்தார். சீதையுமே அதை பார்த்து அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. சில நொடிகளில் அனுமன் தன் பழைய நிலைமைக்கு வந்தார். வியந்து பார்த்த சீதை சொல்றாங்க, உன் பராக்கிரமத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னை ரகசியமா கொண்டு போனா அவனுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? என் நாதர் இங்கே வரணும். 1000 கரங்களோடு அந்த ராவணனை வதம் செய்து பிறகு என்னை கூட்டிட்டு போனால் அதுதான் எல்லோருக்குமே பெருமை அப்படின்னு சீதை சொல்றாங்க. தாயே, உங்களுடைய உள்ளம் தெரியாமல் நான் தவறா பேசிட்டேன். உங்கள் எண்ணம் தான் என்னோடதும். முதன் முதலில் ராவணனை பார்க்கும்போது அவனுடைய தலையை பிச்சு போடுற அளவுக்கு எனக்கு கோபம் வந்தது. ஆனா அண்ணல் வீரம்தான் இங்கு சரியாக இருக்கும்னு என் கோபத்தை நானே அடக்கிக்கிட்டேன். ஆனா உங்களோட இந்த நிலைமையை பார்த்ததுக்கு அப்புறம் நான் எல்லாத்தையுமே மறந்து போயிட்டேன். இருந்தாலும் இது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அனுமன் சீதை கிட்ட சொல்றாரு. உன் துடிப்புல ஒன்றும் தவறே இல்லை. அதே சமயம் என்னாலையும் இதுக்கு மேல இங்கே இருக்கவே முடியாது. எப்படியோ கஷ்டப்பட்டு 10 மாசங்கள் நான் இங்கே இருந்துட்டேன். ராவணனுக்கு ஆயுள் பலம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். இல்லாட்டினா நான் இவ்வளோ நாளாக இங்கே தான் இருக்கேன்னு அவரால் கண்டுபிடிக்காம போயிடுச்சே. உன் மூலமா தெரிஞ்சுதான் எனக்கு விடிவே உள்ளது. இந்த பௌர்ணமியில தொடங்கி அடுத்த பௌர்ணமி வரைக்கும் என்னால் ஒரு மாத காலம்தான் பொறுத்திருக்க முடியும். என் நாதரின் வீரத்தின் மீது உள்ள நம்பிக்கையால தான் நான் இன்னும் இங்கே உயிரோடு இருக்கேன். இருந்துமே எனக்குள்ள 1000 கேள்விகள் ஓடிக்கிட்டே இருக்கு. என் நாதர் வருவாரா இல்லை அயோத்திக்கே திரும்ப போயிடுவாரா அப்படிங்கிற குழப்பத்துல நான் இருக்கேன்.
ஏற்கனவே பரதன் சபதம் எடுத்துள்ளார். ராமர் வனவாசம் முடிஞ்சு 14 ஆண்டுகள் கழிந்தும் திரும்ப வரல அப்படின்னா தீயில் விழுந்து உயிர் துறப்பேன்னு பரதன் சபதம் எடுத்திருக்காரு. அவர் ராமரின் பாதணிகளை சிம்மாசனத்தில் வைத்து ராமரா பாவித்து அவருக்காக ஆட்சி செஞ்சிட்ருக்காரு. என்னை மீட்கும் முயற்சியில் தாமதமாகலாம் என்று நினைச்சி என் நாதர் அயோத்திக்கு திரும்ப போயிடுவாரோ? இப்படி எனக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. நான் இருக்கிறதோ ஒரு தீவில், இடையில் பெரிய கடல். இதை எப்படி எல்லாரும் கடந்து வருவாங்க? இது எல்லாம் எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல இப்படின்னு சீதை ஒரு சராசரி பெண்ணை போல மருகி உருகி போய் பேச அனுமனுக்கு சீதையோட மனசு எப்படியெல்லாம் அலைபாயுதுங்கிறது துல்லியமா புரிந்தது. இந்த வார கதை இதோட முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.